வந்தே மாதரம். மகாதேவ சிவப்பரம்பொருளே துணை. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆலயத்தின் பெயர் திருவெள்ளமான் துள்ளி மகாதேவர் சிவன் ஆலயம். திருவெள்ளமான் துள்ளி மகாதேவர் ஆலயம், சிவபரம்பொருள் சிவ சிவாலயம். ஜகத்குரு ஜகத்குரு ஆதிசங்கரருடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட பல கோயில்களில் இதுவும் ஒன்று. ஜகத்குரு ஆதிசங்கரருடைய வாழ்க்கை வரலாறோடு எவ்வாறு எவ்வாறு இது சம்பந்தப்பட்டுள்ளது? ஜகத்குரு ஆதிசங்கரருடைய அம்மாவாகிய ஆரியாம்பாள் தாயார் தினசரியே காலடியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரமாகிய திருசிவப்பேரூர், தவறாக திருச்சூர் என்று அழைக்கப்படுகிறது, திருசிவப்பேரூர் வடக்கும்நாத சிவாலயத்தை தினசரி வணங்கச் செல்வார். அவ்வாறாக சென்று கொண்டிருக்கும் பொழுது அவருடைய உடல் நலிவால் சென்று சென்று செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை வரும் பொழுது மகாதேவ சிவப்பரம்பொருள் எங்கு வெள்ளை வர்ணத்தில் ஒரு மான் துள்ளி விளையாடுகிறதோ அந்த இடத்தில் என்னுடைய வடக்கும் நாகதராகிய திருசிவப்பேரூர் வடக்கும் நாதராகிய சிவபெருமானாகிய என்னுடைய சாநித்தியம் இருக்கும், அங்கேயே நீ வழிபட்டால் போதும், இவ்வளவு தூரம் பயணிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஆரியாம்பாளிடம் அருளுகிறார். அப்படி வெள்ளை வர்ணமுடைய மான் துள்ளி விளையாடிய ஸ்தலம். ஆகையால் இந்த ஸ்தலத்தின் பெயரே திரு வெள்ளை மான் துள்ளி மகாதேவர் க்ஷேத்திரம். திருவெல்லமான் துள்ளி மகாதேவர் க்ஷேத்திரம், ஆரியாம்பாள் அருளிய ஸ்தலம். ஜகத்குரு ஆதிசங்கரர் அவருடைய வாழ்க்கை வரலாறோடு நெருங்கிய தொடர்புடைய ஸ்தலம். இங்கு இது சம்பந்தமாக இந்த வரலாற்றை விவரிக்கும் விதமாக கட்டிடங்கள் எல்லாம் கட்டுவதற்கு திட்டமிட்டுள்ளார்கள். ஒரு மூன்று வருடத்துக்கு முன்பு இந்த கோயில் மிகப்பெரிய அளவில் சிதிலமடைந்திருந்தது. அதையெல்லாம் இந்த கோவிலின் நிர்வாகமாகிய ஒரு தனிப்பட்ட குடும்பத்தின் நிர்வாகத்தில் உள்ள இந்த கோயிலை அவர்கள் மிகச் சிறப்பாக புனர்நிர்மாணம் செய்து விட்டார்கள். அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கட்டாயம் இந்த கோவிலுக்குமே நாம் வருகை புரிந்து திருவெல்லமான் துள்ளி மகாதேவ சிவப்பரம்பொருளின் பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். ஹரஹர மகாதேவ். ஓம் நம சிவாயா. திருவெல்லமான் துள்ளி மகாதேவ சிவப்பரம்பொருளே துணை.
அனைவருக்கும் வணக்கம். ஜெய்குரு. இப்போ நம்ம கேரளா போன காலடி வீடியோ கண்டினியூவாக பல பகுதியில் பார்த்தோம். இப்போ நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம்.
எனக்கு சிறு வயசுலேருந்து மிக ரொம்ப முக்கியமான ஒரு ஆசைனா நான் காலடி போய் ஆதிசங்கரோட பிறந்த இடத்த பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு பேர் தொடர்புல எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தெரிய வாய்ப்பு இருந்துச்சு. ஆதிசங்கர்னா யார், அவர் எப்படிப்பட்டவர், அவரோட வரலாறு என்ன, அவர் பிறந்த இடம், அந்த இடம்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அதில் முக்கியமாக நான் சிறு வயசில் வந்து நான் தேனியில் ஓ ஓம்காரானந்தர் சுவாமிஜி இருந்தாங்க, இப்போ சமாதி ஆகிட்டாங்க. அவரோட ஆசிரமத்துக்கு போகும்போது அவர் முக்கியமாக நம்ம ஆதிசங்கரை பற்றி மிகப்பெரிய லெவலில் சொல்லியிருக்காரு. அங்கே ஒரு சில கிளாஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிறப்பாக உபநிஷ வகுப்புகள்லாம் அட்டன் பண்ணும்போது அதில் அறிமுகம் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பாலகுமாரன் எழுதின என் காலடி தாமரை அப்படிங்கிற நாவலில் அந்த ரொம்ப அற்புதமாக விவரிச்சிருப்பார். அந்த காலடி கிராமம், ஆதிசங்கரர் பிறந்ததுக்கு முன்னாடி நிகழ்வுகள், அப்புறம் பிறந்ததுக்கப்புறம் அவங்க குடும்பத்தில் நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக ரொம்ப சுவையாக எழுதியிருப்பார். நம்ம படித்த நம்மளே நேராக அந்த ஊரில் இருந்த மாதிரியும் வாழ்ந்த மாதிரியும் ஒரு எண்ணங்கள் தோன்றதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருந்துச்சு. அதை படித்ததுக்கப்புறம் எப் நம்ம ஒரு நாள் போயிட்டு வந்தால் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி ஒரு மனசில் ரொம்ப ஆழமான எண்ணம் இருந்துச்சு. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் சரியாக அமையாமல் இருந்துச்சு. அப்புறம் முக்கியமான வந்தே மாதரம் முரளிதரன் ஜின்னு என் நண்பர் ஒருத்தர், அருவியல் நண்பர் இருக்கார். அவர் சொன்னார், போன கடந்த முறை போயிட்டு வந்துட்டு இது மாதிரி போயிட்டு வந்தோம், ரொம்ப சிறப்பாக இருக்குது, நீங்களும் வாய்ப்பு இருக்கும்போது வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நான் சொல்லிட்டேன், கண்டிப்பாக நான் வரோம், அடுத்த தடவை நீங்கள் போகும்போது சொல்லுங்கள் ஜி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்புறம் அவங்க ஃபேமிலியில் அவங்க மனைவி, அவங்க குழந்தையும், அப்புறம் என்னோடய மனைவி குழந்தையோடு நாங்கள் போயிருந்தோம். அந்த பயணம் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் அற்புதமாக இருந்துச்சு. ஏன்னா முன்னாடி நாங்கள் பிளான் பண்ணல, இதை பற்றி எப்படி போகிறோம் என்ன பண்ணுறோம் எதுவுமே பிளான் பண்ண முடியல. ஏன்னா அவர் ஜி வந்தே மாதரம் முரளிதரன் ஜி இதுக்கு முன்னாடி நர்மதா பரிக்கிரம யாத்திரைன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நர்மதா யாத்திரை, முக்கியமான யாத்திரை போயிட்டாங்க. போயிட்டு வந்த உடனே அடுத்த நாளே கிளம்புற மாதிரி இருந்ததுனால எதுவும் நம்ம டிஸ்கஸ் பண்ண முடியல. ஆனால் எங்கள் எங்கே போகிறோம் என்னென்னு எங்களுக்கு தெரியாது, சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. பொள்ளாச்சி போயிட்டு அங்கேருந்து அடுத்த நாள் போகிறதா பிளானு. ஜி சொல்லிட்டாங்க, பொள்ளாச்சி போயிட்டு நம்ம அடுத்த நாள் போகும்போது குருவாயூரப்பன் கோயில் போய் தரிசனம் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருச்சூர் போயிட்டு திருச்சூர்லேருந்து குருவாயூரப்பன் கோயில் போயிட்டு அப்புறம் அங்கேருந்து போய்க்கலாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் அதே மாதிரி குருவாயூரப்பன் கோயில் போயிட்டு தரிசனம் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நாங்கள் சர்ப்ரைஸ் போகணும்னு நினைக்கல, குருவாயூரப்பன் இப்போ பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இது சேர்ந்து இந்த யாத்திரையோட ஒன்றா வந்துடுச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் குருவாயூரப்பன் கோயில் முடிச்சுட்டு அப்புறம் ராமர் கோயில் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு அந்த கோயில். அந்த கோயிலும் போய் தரிசனம் பண்ணோம், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அந்த அந்த கோயிலோட வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் வந்திருக்கு. குருவாயூரப்பன் கோயில் வீடியோ, ராமர் கோயில் வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி சுந்தரர் முக்தி அடைஞ்ச இடம் அந்த கோயில் போயிருந்தோம். ரொம்ப சிறப்பான சிவன் கோயில். நைட்டு இரவு பள்ளியறை பூஜையோடு சேர்த்து நிறைவாக இருந்துச்சு அந்த கோயில் பார்க்குறதுக்கு.
ஏன்னா சுந்தரர் வந்து இங்கே சோழ நாட்டில் மிகப்பெரிய பெரிய பெரிய சிவாலயங்கள்லாம் இருக்குது, அவ்வளோன்னு பாடியிருக்காரு. அப்படி இருந்து ஒரு சின்ன கோயிலில் அங்கே சமாதியாக இருந்தது மிக ஒரு பிரமிப்பாகவும் இருந்துச்சு. நல்ல அற்புதமான கோயில், மிக நேர்த்தியாக இருந்துச்சு அந்த கோயில். அதுக்கு வழிபாடு பண்ணிட்டு அன்றைக்கி இரவு போய் நாங்கள் காலடியில் தங்கிட்டோம். அடுத்த நாள் காலையில் தான் ஜெய ஜெகத்குரு ஆதிசங்கரருக்கு ஜெயந்தி. அதாவது இந்த வருஷம் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் பன்னெண்டாம் தேதி அந்த ஜெயந்தி விழா சிறப்பாக நடந்துச்சு. அன்றைக்கி காலையிலேயே நாங்கள் என்ன பண்ணோம், தங்கியிருந்த ரூம்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற அந்த காலடி அவரை வீடு, ஆதிசங்கரர் வீடு பக்கத்தில் அந்த பூர்ணா நதி, அங்கே தான் நாங்கள் காலையில் வந்து போய் ஸ்நானம் குளிச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து வந்துட்டோம். அப்புறம் வந்ததுக்கப்புறம் அங்கே நிறைய நிகழ்வுகள் கண்டினியூவாக நடந்துச்சு. அவங்க ஆரியம்பாள், அதாவது அம்மாவோட சமாதி இருக்க இடம், அப்புறம் வந்து அங்கே பெரிய யாகம் வேள்வி நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து நிறையா சொற்பொழிவுகள் நடந்துச்சு. சங்கர ஆதிசங்கரை பற்றி சொற்பொழிவுகள் நடந்துச்சு. அதுக்கப்புறம் கனகச சோத்திரம் அப்படிங்கிற பேரில் ஒரு மிகப்பெரிய வேள்வி ச ஜெகத்குரு சங்கராச்சாரியார் பாடலை வச்சு ஒரு இது பண்ணியிருந்தாங்க. அதுவும் அவர் கு குலசாமி குலதெய்வம் கோயில் கிருஷ்ணர் கோயில் நடந்துச்சு பக்கத்துலேயே. அதுக்கப்புறம் இங்கே ஆதிசங்கருக்கு பா குரு பாத பூஜை நிகழ்வு மிகப்பெரிய லெவலில் நடந்துச்சு. நிறைய பேர் வந்து பண்ணாங்க. நாங்களும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிச்சு. அவர் ஆதிசங்கர் குரு பாத பூஜை பண்ணோம். அது பண்ணி முடித்தோடனே அங்கே அதே மாதிரி வேத சரஸ் இது மாதிரி பல விஷயங்கள் நடந்துச்சு உள்ள. இப்போது நான்கு வேதத்தை சம்மந்தமாக அங்கே டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே மிக முக்கியமான விஷயங்கள் நிறையா இது பண்ணாங்க. அதையும் நாங்கள் கலந்துக்கிட்டோம். ரொம்ப நல்ல பெரிய வாய்ப்பு. அதுக்கப்புறம் அன்றைக்கி மாலை வந்து மிகப்பெரிய ஊர்வலம், அதாவது ஆதிசங்கரர் அந்த பிறந்த இடத்துக்கு அந்த காலடி பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் சங்கரமடம், நம்ம காஞ்சி சங்கரமடம் வந்து மிகப்பெரிய ஒரு நினைவு ஸ்தூபி வச்சுருக்காங்க. ஒரு கிட்ட பத்து மாடி ஹைட்டுக்கு வந்து பெரிய ஸ்தூபி அது. அதில் ஆதிசங்கரோட வாழ்க்கை வரலாறு முழுமையாக அதில் வந்து இது பண்ணியிருந்தாங்க, சிற்பங்கள் வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு அங்கேருந்து என்ன பண்ணோம், அந்த ஊர்வலத்தை கலந்துக்கிட்டோம். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஊர்வலத்தில் பல்வேறு பஜனை பாடல்கள், ஆடல் பாடல் நிகழ்வோட ஒரு ரொம்ப பெரிய இதாக ஊர்வலம் வந்துச்சு. அது எல்லாமே நம்ம சேனலில் வீடியோவாக அங்கே சின்ன சின்னதாக போட்டிருக்கோம். அதை அந்த நிகழ்வு முடியும் போது அந்த பூர்ணா நதி, அதாவது ஆதிசங்கர் பிறந்த வீடு, அந்த அவங்க அம்மாவோட சமாதி இருக்க இடம், அந்த கிருஷ்ணனோட கால், அந்த கோயில், அதெல்லாம் இருக்க இடம் ஒரே பகுதி தான். அது பக்கத்துலேயே பூர்ணா நதி ரொம்ப அழகாக ஓடிட்டுருக்கு. ஆதிசங்கரோட அழைப்புக்கு ஏற்ப தள்ளி ஓடிக்கிட்டு இருந்த நதி கிட்ட வந்து அவங்க வீட்டுக்கு அம்மாவுக்கு சிரமப்படக்கூடாதுன்னு பக்கத்துலேயே வந்த நதி எல்லாமே பார்க்க முடிஞ்சிச்சு. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அங்கே போய் பார்த்தோம். அதுக்கு வந்து மகா ஆராத்தி நடத்துனாங்க. அந்த துறவிகள் நிறைய பேர் வந்தாங்க கூட அந்த விழாவில். அவங்களும் சேர்த்து மகா ஆராத்தி விழா சிறப்பாக நடந்துச்சு. அது முடிஞ்சோடனே மிகப்பெரிய பஜனை நடந்துச்சு. அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து ஸோ அன்னதானம் பிரசாதம் எல்லாம் பண்ணாங்க. பெரிய லெவலில் ஓப்பனாக பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், அங்கே ஒரு ஆதிசங்கராச்சாரியார் ஒரு முக்கியமான ஒரு இதை வச்சு மிகப்பெரிய லெவலில் கதகளி விழா நடந்துச்சு. அந்த கதகளிலையும் கலந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்ததில்லை அதெல்லாம். நம்ம ஊரில் நாடகம் தெருக்கூத்து இதெல்லாம் பார்த்துருக்கோம். அங்கே சமயத்தில் கொச்சையான வசனங்கள் பேசுவாங்க, ரொம்ப நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ச அருவருப்பாக இருக்கும் சமயத்தில் பார்க்குறது கேட்குறதுக்கெலாம். ஆனால் ரொம்ப அற்புதமாக, ரொம்ப நெகிழ்வாக, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. முக்கியமான காந்தார படம் பார்க்கும்போது எப்படி நம்மளுக்கு ஒரு ஃபீல் வருதோ அந்த மாதிரி கடைசியாக வரும்போதெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான ஃபீல் கிடச்சி. அந்த நிகழ்வு வந்து இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேயே படுத்து தூங்கிட்டோம். அடுத்த நாள் காலையில் அது ஆதிசங்கர் தொடர்புடைய அவர் குலசாமி கோயில் அங்கே பக்கத்துலேயே இருக்குது. அதாவது அந்த கோயிலில் அவர் அவர் பிறந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே அந்த கோயில் இருக்குது. அதே மாதிரி அவங்க அப்பா வழிபாடு செஞ்ச ஒரு காளி கோவில், அந்த காளி கோவிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அங்கே போய் பார்த்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம். அதே மாதிரி அவங்க அம்மா வந்து டெய்லியுமே ஒரு திருச்சூரில் இருக்க சிவன் கோயிலில் போய் தரிசனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க இவ்வளோ தூரம் வந்து அலைய வேணாம் வயசான காலத்தில், அதனால் உனக்கு வந்து இங்கேயே அந்த வெள்ளைமான் துள்ளி அந்த இடத்துலையே வந்து காட்சி கொடுக்கணும்னு சொல்லி சிவபெருமான் சொன்னோடனே அந்த பகுதியில் வந்து அந்த கோயில் போய் பார்த்தோம். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவரோட குலதேவி, இப்போ குலசாமி வந்து கிருஷ்ண பரமாத்மா மாதிரி குலதெய்வி வந்து ஒரு காளி கோயில். அந்த காளி கோயிலும் அந்த காலடி பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அருகாமையில் இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணோம். இது மாதிரி ரொம்ப ஒரு அற்புதமான விஷயங்கள் பூராமே ஒரே நாளில் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாளில் பார்க்குறதுக்கு நல்ல வாய்ப்பு. யாராவது இருந்தால் இது மாதிரி சங்கரரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஃபீல் பண்ணால் பொறுமையாக போயிட்டு இது மாதிரி பார்த்துட்டு வாங்க. ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான தரிசனம் எல்லாமே கிடச்சி. வாழ்க்கையில் நம்ம பயணப்பட்டுக்கிட்டே இருக்கோம். பயணப்பட்டு இருக்கும்போது ஒரு பொருளாக, அதாவது பொருள் சார்ந்தும் சரி, ஒரு ஆத்மா சார்ந்தும் சரி பயணப்பட்டுட்ருக்கோம். அது ஒவ்வொரு காலகட்டத்தில் மனசுக்கு நிறைவாக இது மாதிரி ஒரு வருடத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ இப்படி போயிட்டு வரும்போது மனசுக்கு ரொம்ப ஒரு நெகிழ்வாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சேனலை போடுறதுக்கு ஒரு நல்லா எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சி. ஏன்னா எல்லாம் முழுமையாக இது பண்ண முடியும், எடுத்து போட முடியல. ஏன்னா நானும் ஒரு பங்கேற்பாளராக இருந்ததுனால முழுமையாக பண்ண முடியல. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த நிகழ்வுகள் முழுசாக தொகுத்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். விட்டு விட்டால் ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ இருக்கும். வாய்ப்பு கிடைக்கும்போது பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களையும் பதிவிடுங்க. இது நிறையா சவுண்டு டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அங்கே வெளி இடத்துல ரெக்கார்ட் பண்ணும்போது நிறையா சவுண்ட் டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு. அதையும் மீறி தான் நாங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் எல்லாம் பண்ண வேண்டிய இந்த பண்ண வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிச்சு. இனி வருங்காலங்களில் அந்த சவுண்டு இல்லாமல் உங்களுக்கு தெளிவாக போடுறதுக்கான முயற்சியும் பண்ணுறோம். நம்ம ஆதி சேனலுக்கு இப்போ ஒரு ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் கிட்டே வர போகிறாங்க. ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் எங்களுக்கு கிராமத்துலேருந்து எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் போட்டு இவ்வளோ தூரம் வந்ததுக்கு பெரிய விஷயம். ஏன்னா பெரிய லெவலில் இப்போல்லாம் நிறைய நல்ல நிகழ்வுகள் போட்டுட்ருக்காங்க. இது எங்களால் முடிஞ்சது சின்ன சின்ன முக்கியமான நிகழ்வு வந்து இந்த நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதற்கும் இவ்வளோ தூரம் ச உதவி இது பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. அதே மாதிரி இயற்கை சார்ந்த விஷயம், உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்காண்டி இயற்கை எங்களுடைய ஆதி என்டர்பிரைசஸ் சார்பாக நம்ம வயற்காடுங்கிற இயற்கை கணி நடத்திகிட்ருக்கோம். அதில் வந்து மண்ணுக்கும் மனிதனுக்கும் எந்த விதமான எந்த உயிர்களுக்கும் எந்த கெடுதலும் செய்யாத இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட மரபணு மாற்றப்படாத ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட உணவு, அதாவது பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள், பருப்பு வகைகள், இது மாதிரி எல்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, வரவேற்பு கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப நன்றி. வருங்காலத்துலேயும் உங்கள் சப்போர்ட்டும் நன்றி எனக்கு கண்டிப்பாக உதவி தேவை. முழு முழுசாக பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. மிக்க நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.